மதுரை ஸ்டைல் தண்ணி சட்னி. இந்த தண்ணி சட்னி பார்த்தீங்கன்னா மதுரையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்க்காம செய்வாங்க. நான் இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்திருக்கேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதுக்காக ஒரு பேன் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாதுங்க, கலர் வந்து மாறிடக்கூடாது. அப்போ சட்னியோட கலர் வந்து மாறிடும். இதில் ஒரு 4 பற்கள் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன், சின்னதாக சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 2 சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து தோல் சீவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் 2 பெரிய மிளகாவை இருக்கிறதுனால 2 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த பச்சை மிளகாய் வந்து கரெக்டாக இருந்துச்சு காரம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும், ரொம்ப ஹையில் வச்சு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, வெங்காயத்தோட கலர் வந்து மாறிடும். இப்போ லைட்டாக வெங்காயத்தோட பச்சை வாசம் போனோடனே இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இது வந்து சரியாக இருக்கும். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்க்காம தான் செய்வாங்க. இந்த வெங்காயம் தான் பார்த்திங்கன்னா இந்த சட்னிக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவல் வந்து சேர்த்துருக்கிறேன். இது ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ரொம்ப தேங்காய் சேர்க்க தேவையில்லை. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த சட்னியை வந்து அரைக்கணும். இது போல் மதுரை தண்ணி சட்னிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் திருவல் சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஆறணுன்னு சேர்த்துக்கோங்க. தேங்காவுடைய விலை வந்து அதிகமாக விற்கும்போது அப்போ இது போல் சட்னி வந்து அடிக்கடி செய்வாங்க. ஹோட்டலுங்களில் பொதுவாக பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அவ்வளோக்கு சேர்க்க மாட்டாங்க. இது போல் தான் கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கி சேர்த்து செய்வாங்க. அது டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் நம்மளுக்கு ஹோட்டலில் சாப்பிடும்போது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த பக்குவத்தில் வந்து இருக்கணும். இதை வந்து நீங்கள் கட்டி சட்னி மாதிரி கூட வடைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துட்டு தண்ணி வந்து தேவையான அளவு விட்டுக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்குறேன், கொஞ்சம் திக்காக தான் இருந்துச்சு எனக்கு. அதனால இன்னும் கொஞ்சமாக பச்சை தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து தண்ணி சட்னி தானே, அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி விடுங்க. ரொம்பவும் அதிகமாக விட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
மீடியமான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் மட்டும் வாசனைக்காக கிள்ளி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வாசமாக இருக்கும் சட்னிக்கு பார்த்திங்கன்னா. இப்போ இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக மதுரை ஸ்டைல் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணி சட்னி இட்லி, தோசை, ஊத்தாப்பம், ஆப்பம், அப்புறம் குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா.